வணக்கம் மக்களே. ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான போட்டியில 6 விக்கெட் வித்தியாசத்துல சென்னை அணி தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த தோல்விக்கு அப்புறம் சென்னை அணியோட பயிற்சியாளர் பிளமிங் சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது பிளமிங் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அன்ஷுல் கம்போஜ் சிறப்பா பந்து வீசுறாரு. 138 139 கிலோமீட்டர் பர் வேகத்துல வீசுறாரு. அவர் தேர்வு செய்யக்கூடிய சரியான லென்த் தான் அவரோட பெரிய பலமா பார்க்கப்படுது. காற்றுல பந்த அலைய விட்டு வீசுறாரு. அவருடைய நல்ல திறமை எங்களை ஈர்க்குது. அவருடைய செயல்பாட்டுல நாங்க மகிழ்ச்சியாவே இருக்கோம். பதிரனா மேல நிறைய எதிர்பார்ப்பை வச்சிருந்தோம். அதனாலதான் அவரை ரீடைனும் செஞ்சோம். ஆனா அவரு சிறப்பா செயல்படல. தென்னாப்பிரிக்காவோட SA T20லயே அவரை நான் கவனமா பார்த்தேன். அங்கேயே அவரு அவுட் ஆஃப் ஃபார்ம்ல தான் இருந்தாரு. அதுல இருந்து திரும்ப வர அவர் நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் நாங்க எதிர்பார்த்தது மாதிரியோ இல்லனா அவர் செய்ய விரும்புறது மாதிரியோ அவரால் செய்ய முடியல. அவர் ஃபார்முக்கு திரும்ப தன்னம்பிக்கையை மீட்டெடுக்க கொஞ்சம் அவகாசம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். பேட்டிங் ஆர்டரை சரி செய்யறதுல நாங்க கவனம் செலுத்தணும். டாப் ஆர்டர் சரியா ஆடாத போது பேட்டிங் ஆர்டரை மாற்ற வேண்டியிருக்கு. அடுத்த சீசனுக்குன்னு நாங்க சில நல்ல தீர்க்கமான ஐடியாஸ வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு பிளமிங். இந்த நிலையில பதிரானாக்கு பதிலா வேற ஒரு பிளேயரை மும்பையில இருந்து எடுக்க போறாங்களாம். மும்பையும் பதிரனாவை வாங்க தயாராவே இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. மும்பையில ஏற்கனவே மலிங்கா இருந்ததால அவரை மாதிரியே ஆடக்கூடிய பதிரனா மும்பைக்கு போனா மும்பைக்கு அது ஃபேவர் தான். அதனால மும்பையும் பதிரனாவை வாங்க தயாராயிட்டாங்க. ரெண்டு அணிக்கும் இடையில பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. பதிரனாவை கொடுத்துட்டு அவருக்கு ஈக்குவலா சூரியகுமார் யாதவை கொண்டு வர பாக்குறாங்க csk அணி. dhoni எடுத்த லாஜிக்கே இல்லாத முடிவுகள் தான் இந்த சீசன்ல பல தோல்விகளுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா பதிரனாவை நல்ல தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய பவுலரா மாற்றதே dhoni தான். அவரை சரியா உபயோகப்படுத்தாம சொதப்பி கொண்டிருப்பதும் dhoni தான். பதிரனாவை 9வது ஓவர்ல தான் dhoni அழைச்சாரு. அந்த 9வது ஓவர்ல 3 ரன்களை மட்டுமே கொடுத்திருந்தாரு. ஆனாலும் அடுத்த ஓவரை கொடுக்கல. அடுத்து 13வது ஓவரை தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 18வது ஓவர். இந்த போட்டின்னு கிடையாது, இந்த சீசன் முழுக்கவே இதுதான் கதை. ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதிரானாவுக்கு ஓவர் கொடுப்பாரு dhoni. அப்படி ஓவர் கொடுக்கறதுக்கு ரீடைன் செய்யப்பட்ட பதிரானா மாதிரியான வீரர் எதுக்கு? அவரை எதுக்கு இம்பாக்ட் பிளேயரா எடுத்துட்டு வரணும்? சிவம் தூபே அந்த 2 ஓவர்களை வீசி எதிரணிக்கு வின்னிங் ஷாட்டை அடிக்க உதவி கொடுத்திருப்பாரே அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இப்போ எழுந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்பு இந்த சீசன்ல 9 போட்டியில சேசிங் செஞ்சு 8 போட்டிகளை ராஜஸ்தான் தோத்திருக்காங்க. அவங்களோட லோயர் மிடில் ஆர்டர் ரொம்ப வீக். டெத் ஓவர்ல பிரஷர் ஏத்திட்டோம் அப்படின்னா ஜெயிச்சிடலாம். சென்னை அணி 200 கடக்காம போனதுக்கு dhoniயோட பேட்டிங் முக்கியமான காரணம். 17 பந்துல 16 ரன்களை எடுத்திருந்தாரு. ஸ்ட்ரைக் ரேட் 100 கூட இல்ல. எதிரணியினர் dhoni வந்த உடனே ஸ்பின்னர்களை கூட்டிட்டு வந்துடுறாங்க. அசரங்கா, ரியான் பராக் போன்றோர்களை dhoni வந்த உடனே சாம்சன் கூட்டிட்டு வந்துடுறாரு. ரியான் பராக் எதிரா மட்டும் ஒரு சிக்ஸர் அடிச்சாரு dhoni. ஸ்பின்னர்களோட ஸ்பெல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிப்பாருன்னு பார்த்தா அங்கேயும் வழி இல்ல, ஏமாற்றமே மிஞ்சும். இப்படி தப்பெல்லாம் dhoni மேல வச்சுக்கிட்டு பதிரானாவை குறை சொன்னா எப்படி அப்படின்ற மாதிரி பிளமிங்க கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். நன்றி, வணக்கம்.